கடந்த 2018ஆம் ஆண்டு முன்னாள் பாஜக நிர்வாகியாகவும் நடிகராகவும் உள்ள எஸ்.வி. சேகர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பெண் பத்திரிகையாளர் குறித்து அவதூறு பரப்பும் வகையில் சர்ச்சைக்குரிய பதிவை கூறியிருந்தார். இதனை எதிர்த்து பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் சென்னை சைபர் கிரைம் பிரிவு போலீசாரிடம் எஸ்.வி. சேகர் மீது புகார் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரானது அரசியல் பிரமுகர்கள் வழக்குகளை விசாரிக்கும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு வந்தது. சைபர் கிரைம் போலீசார் இந்த வழக்கு குறித்த குற்றப்பத்திரிகையை முன்னதாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தனர். நீதிபதி ஜெயவேல் தலைமையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த சூழலில் இந்த வழக்கு மீதான தீர்ப்பு வெளியாகியுள்ளது. அதில் எஸ்.வி. சேகர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு 1 மாத காலம் சிறை தண்டனை விதிப்பதாகவும் 15,000 ரூபாய் அபராதம் விதிப்பதாகவும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தண்டனைக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ஏதுவாக தீர்ப்பை குறிப்பிட்ட காலத்திற்கு ஒத்திவைத்தும் உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் Annamalai தனது எக்ஸ் தள பக்கத்தில் தமிழக பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். கடந்த 3 ஆண்டுகளாக தமிழக பட்ஜெட்டில் அறிவித்திருந்த வெற்று அறிவிப்புகளையே இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அறிவித்து மீண்டும் ஒருமுறை தமிழக மக்களை ஏமாற்றியிருக்கிறது திமுக. ஆறுகள் மறுசீரமைப்பு, புதிய பேருந்துகள் என்பவை போன்ற அறிவிப்புகள் ஆண்டுதோறும் பட்ஜெட் அறிக்கையில் மட்டுமே இடம்பெறும் அலங்கார வார்த்தைகள் ஆகிவிட்டனவே தவிர கடந்த 3 ஆண்டுகளாக இவை எதுவும் செயல்படுத்தப்படவில்லை. மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்கு தங்கள் பெயரை சூட்டிக்கொள்வது திமுகவுக்கு புதியதல்ல என்றாலும் தற்போது பட்ஜெட்டில் அறிவித்திருக்கும் திட்டங்கள் பெரும்பாலும் மத்திய அரசின் திட்டங்கள் மட்டுமே. உண்மையில் திமுக அரசு தமிழக மக்களுக்காக கொண்டு வந்த நலத்திட்டங்கள் என்னென்ன என்று கேள்வி எழுகிறது. மத்திய அரசின் திட்டங்களின் பெயரை மட்டும் மாற்றிவிட்டால் போதும் என்று நினைக்கிறதா திமுக? திமுக தனது தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவித்த பெரும்பாலான திட்டங்களை செயல்படுத்த எந்த நிதியும் ஒதுக்கியதாக தெரியவில்லை. மாறாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி பெயர் வைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் பல வீண் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. விளம்பர ஆட்சி நடத்துவதற்காக பொதுமக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதை தவிர பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதையும் புதியதாக அறிவிக்கவில்லை. இந்த ஆண்டாவது மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தும் என்று நம்பியிருந்த பொதுமக்களை திமுக அரசின் பட்ஜெட் நட்டாற்றில் விட்டிருக்கிறது என பதிவிட்டுள்ளார். தமிழக சட்டசபையில் 2024-25 ஆண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். அவர் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து கூறியதாவது: எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிடவியல் கோட்பாட்டின்படி அரசு நிர்வாக வடிவமாக செயல்பட்டு வருகிறது. சமூக நீதியை மையமாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள நிதிநிலை அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களுக்குமான சமநீதியை வழங்கி தமிழகத்தின் சீரான வளர்ச்சிக்கான பாதைக்கு அதிவேக பயணத்தை உறுதி செய்துள்ளது. நிதிநிலை அறிக்கையின் ஒவ்வொரு சொல்லும் எழுத்தும் அறிவிப்பும் ஈரமுள்ளதாக இதயமுள்ளதாக இருக்கிறது. 7 பெரும் கனவுகளை முழுமையாக நிறைவேற்றும் போது இந்தியாவின் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழும் காலம் விரைவில் ஏற்படும். நிதிநிலை அறிக்கையின் ஒவ்வொரு சொல்லும் எழுத்தும் அறிவிப்பும் ஈரமுள்ளதாக இதயமுள்ளதாக இருக்கிறது. நிதிநிலை அறிக்கை நமது அரசின் கனவு, நாளை முதல் அது நனவாக வேண்டும் என கூறியுள்ளார். மேயர் தேர்தல் முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்ற நிலையில் சண்டிகர் மேயர் மனோஜ் திடீரென ராஜினாமா செய்திருந்தார். அதே சமயம் ஆம் ஆத்மி கட்சியின் 3 கவுன்சிலர்கள் பாஜகவில் இணைந்தனர். இந்த நிலையில் விசாரணையில் சண்டிகரில் நடைபெறும் குதிரை பேரம் குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம் என தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் சண்டிகரில் புதியதாக தேர்தல் நடத்த வேண்டிய அவசியமில்லை, அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய அவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தேர்தல் நடத்தும் அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க தலைமை நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேயர் தேர்தலில் பதிவான வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட்டு அதன் அடிப்படையில் மேயர் தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. 2 கோடி உறுப்பினர்களை கழகத்தில் சேர்க்க இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். 2 கோடி உறுப்பினர்களை கழகத்தில் சேர்க்க இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் மாநிலம் முழுவதும் மாவட்ட மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக நடத்தப்பட வேண்டும். நமது தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களால் விரைவில் முதற்கட்டமாக மகளிர் தலைமையிலான உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகள் அறிவிக்கப்பட உள்ளனர். உறுப்பினர் சேர்க்கை அணியுடன் இணைந்து புதிதாக நியமிக்கப்பட இருக்கும் மாவட்ட பொறுப்பாளர்கள், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் ஆகியோர் முழு அளவில் உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒருங்கிணைப்பு பணிகளில் ஈடுபட வேண்டும். தலைவர் அவர்களின் ஆணையை ஏற்று 2 கோடி உறுப்பினர்கள் என்று இலக்கு நிர்ணயித்து உறுப்பினர் சேர்க்கை பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவதுதான் நமது முதற்கட்ட பணியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் தமிழக பட்ஜெட்டில் வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை என தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக பட்ஜெட்டில் வளர்ச்சி திட்டங்கள் எதுவும் இல்லை, வழக்கம் போல் ஒவ்வொரு துறைக்கும் திமுக அரசு நிதியை ஒதுக்கியுள்ளது. திமுக ஆட்சியில் தமிழகத்தின் கடன் உயர்ந்துள்ளது, வரவு செலவு திட்டத்தில் குளறுபடி உள்ளது. திமுக அரசு 8 லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளது. கடன் பெற்றே அவர்கள் ஆட்சியை நடத்துகின்றனர். மக்களுக்கு எந்த ஒரு புதிய திட்டமும் இல்லை, பெரிய திட்டமும் இல்லை. திமுக அரசின் கனவு பட்ஜெட் என்பது காணல் நீர் போன்று மக்களுக்கு பயன் தராது. கிராமப்புறங்களில் சாலைகளில் சீரமைக்க ஒதுக்கிய நிதி மிகவும் குறைவு. அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு புதுமை பெண் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்துள்ளனர். தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தது போல தடுப்பணை கட்டும் திட்டங்கள் எதுவும் இல்லை என அவர் கூறினார். சேலத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் பியூஷ் மனோஜ் சேலம் கோர்ட்டில் பாஜக மாநில தலைவர் Annamalai மீது வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தீபாவளி அன்று பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது என கோர்ட் பிறப்பித்த உத்தரவு குறித்து இரு மதத்தினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் Annamalai கருத்து தெரிவித்ததாக கூறியிருந்தார். இந்த வழக்கு விசாரணை சேலம் 4வது ஜுடிஷியல் மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் Annamalai ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. இதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் Annamalai தடை வாங்கியதுடன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இதை எதிர்த்து பியூஷ் மனோஜ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் Annamalai தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதனிடையே இந்த வழக்கு சேலம் 4வது ஜுடிஷியல் மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் விசாரணைக்கு வந்தபோது பாஜக தலைவர் Annamalai கோர்ட்டில் ஆஜராகி இருக்க வேண்டும். ஆனால் அவரது சார்பில் அவரது வக்கீல் ஆஜராகியிருந்தார். வழக்கை 3 மாதத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் Annamalai நடைப்பயணம் செய்கிறார், அவரை நீதிமன்றத்திற்கு வர சொல்லுங்கள் என மேஜிஸ்திரேட் உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து வழக்கை அடுத்த மாதம் 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்த நீதிபதி அன்று Annamalai ஆஜராக வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.